ஹாய், ப்ரெக்னன்சியில் நம்ம தைராய்டு ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படின்றத கேள்விப்பட்டிருக்கோம். And also men and women both ரெண்டு பேருக்குமே சரி, தைராய்டு ஹார்மோன் பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னா இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் அண்ட் ஆல்சோ விமென்ஸ்க்கு பிசிஓஎஸ், இர்ரெகுலர் மென்சஸ் இதெல்லாமே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ என்னடா இது கேப்ஷன்ல கால்சியம் பத்தி கொடுத்துட்டு தைராய்டு பத்தி பேசுறேன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? எஸ், சம்மந்தம் இருக்கு. அதாவது தைராய்டு கிளாண்டோட போஸ்டீரியர் சைட்ல நாலு சின்ன சுரபிகள் இருக்கு. அது பேர் என்னன்னா பாரதைராய்டு கிளாண்ட். இந்த பாரதைராய்டு கிளாண்ட்ல பாரதைராய்டு ஹார்மோன்னு ஒன்று செக்ரேட் ஆகும். அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்டா இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கால்சியம் லெவல் இம்பேலன்ஸ்டா இருக்கும். அண்ட் ஆல்சோ அப்சார்ப்ஷன் நடக்காது ப்ராப்பரா. அண்ட் நிறைய விஷயம் இருக்கு, இதை பத்தி நம்ம டீட்டெயில்டா வந்து வீடியோஸ்ல பார்ப்போம். இந்த மாதிரி more such informative contents and health related டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Let's get into the video. Okay, இப்போ நம்ம பாரதைராய்டு ஹார்மோன் எங்கேருந்து செக்ரேட் ஆகுதுன்றதை பார்த்துட்டோம். இதோட ஃபங்க்ஷன் என்ன, நார்மலா என்ன வேலை வந்து செய்யுதுன்றதை நம்ம பார்ப்போம். இந்த பாரதைராய்டு ஹார்மோன் நார்மலா நம்ம பாடியில இருக்க பிளட் கால்சியம் லெவல் டிக்ரீஸ் ஆகுதுன்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம போன்ல இருக்க கால்சியமை வந்து ரிசார்ப்ஷன் பண்ணி, அதாவது உறிஞ்சோ அல்லது அரிச்சோ எடுத்துட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இன்டெஸ்டைன்ஸ்ல நம்மளோட விட்டமின் டி விட்டமின் டியை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். இந்த மாதிரி ஆக்டிவேட் பண்றதுனால நம்ம இன்டெஸ்டைன்ல கால்சியம் அப்சார்ப்ஷன் பல மடங்கு அதிகரிக்கும். அண்ட் ஆல்சோ இன்னொரு விஷயம் என்ன பண்ணும் இந்த ஹார்மோன் அப்படின்னா நம்மளோட கிட்னில அதிகமான கால்சியம் லெவலை வந்து வெளியேற்ற விடாம தடுக்கிறதும் வந்து இந்த பிடிஹெச் ஹார்மோன் தான். இந்த பிடிஹெச் ஹார்மோன் கூடயே இன்னொரு ரெண்டு ஹார்மோன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா வந்து கால்சியம் லெவலை மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. தைராய்டு கிளாண்ட்ல இருக்க ஃபாலிகுலர் செல்ஸ் இருக்குல்ல, ஸோ அந்த ஃபாலிகுலர் செல்ஸ் கிட்ட வந்து பார்த்தோம்னா பாராஃபாலிகுலர் செல்ஸ் இருக்கு. ஸோ இந்த பாராஃபாலிகுலர் செல்ஸ் தான் வந்து இந்த கால்சிட்டோனின் அப்படின்ற ஹார்மோனை செக்ரீட் பண்ணுது. இந்த கால்சிட்டோனின் ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா இப்போ பிளட் கால்சியம் லெவல் இன்க்ரீஸ்டா இருக்கு அப்படின்னா இது வந்து டிக்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அடுத்து கால்சிட்ரால் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்கு. இந்த ஹார்மோன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அதுக்கு இப்ப நம்ம சொன் முன்னாடி சொன்னோம்ல, அதுக்கு அப்படியே ஆன்டகனிஸ்டா ஆப்போசிட்டா வந்து ஒர்க் ஆகும். இந்த கால்சிட்ரால் என்ன பண்ணுவோம்னா பிளட் கால்சியம் லெவல் வந்து டிக்ரீஸ்டா இருந்துச்சுன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது இன்ட்ரெஸ்ட் அதாவது விட்டமின் டியை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், அப்சார்ப்ஷனா இருக்கட்டும், எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஹார்மோன் வந்து எது ப்ரொமோட் பண்ணி கொடுக்குதுன்னா பிடிஹெச் ஹார்மோன் தான்.
ஓகே, இந்த பிளட் கால்சியம் லெவலை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு மூணு ஹார்மோன்ஸ் வந்து நம்மளுக்கு பாடியில் ஹெல்ப் பண்ணுது. என்னென்ன அப்படின்னா ஏற்கனவே பார்த்தது தான். ஒன்று P T H hormone, parathyroid hormone, second calcitriol and calcitonin. இது மூணு தான் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து the most important session of this video பார்க்க போகிறோம். கால்சியம் வந்து எந்த எந்த உறுப்புகளுக்கு தேவை. இப்போ வந்து கால்சியம் போன்ஸ், டீத் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் அதுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டண்ட்டான்னு கேட்டால் கிடையாது. இன்னும் நிறைய பார்ட்ஸ்க்கு வந்து கால்சியம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு. ஈவன் ஹார்ட் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? எஸ். என்னென்னன்றது வரிசையா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து கால்சியம் வந்து எதுக்கு இம்பார்ட்டன்ட்னா போன்ஸ், டீத் வந்து நைன்டி பர்சன்ட் கண்டிப்பா இம்பார்ட்டன்ட். அண்ட் செகண்ட் வந்து என்ன அப்படின்னா ஸ்கெலிட்டல் மசில் ஆக்டிவிட்டி. நம்மளோட எலும்புகள் எலும்புகளை வந்து நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குற தசைகளுக்கா இருக்கட்டும், ஆர் நர்வ்ஸ், நம்மளோட நரம்புகள், இதுக்குமே வந்து நம்ம கால்சியம் தேவைப்படும்ன்றது யாருக்கா தெரியுமா? எஸ், நர்வ்ஸ்க்கு, மசில்ஸ்க்கு அண்ட் ஸ்மூத் மசில், ஸ்மூத் மசில்ஸ்க்கும் வந்து நம்மளோட ஹார்ட் ஹார்ட் மசில்ஸ் இருக்குல்ல, நம்மளோட இருதயம் துடிக்கிறதே வந்து ஃபுல் ஆஃப் மசில்ஸ் தான். ஸோ அதுக்குமே வந்து கால்சியம் தேவை. And secretory activity of glands, ஒரு சுரபியில இருந்து ஒரு ஹார்மோன் சுரக்கிறதா இருக்கட்டும், அதுக்குமே நம்ம கால்சியம் தேவை. And cell division, cell growth, ஒரு ஒரு நம்ம பாடியே full of made up of cells தான். ஸோ அந்த செல்ஸ்க்குமே நம்மளுக்கு வந்து கால்சியம் தேவை, பார்த்துக்கோங்க. ஸோ இனிமே வந்து யாராவது வந்து கால்சியம் வந்து போனுக்கு மட்டும்தான் தேவைன்னு சொன்னாங்கன்னா இதெல்லாம் சொல்லுங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பிளட் கொயாகுலேஷன், பிளட் கிளாட்டிங், இந்த மாதிரி விஷயத்துக்கும் வந்து கால்சியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ என்னென்ன சொன்ன, நியூரோனல் ஆக்டிவிட்டி, அதாவது nerves, muscles, heart and also cell division, cell growth, இன்னொன்று பிளட் கிளாட்டிங், இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம கால்சியம் தேவை. இதெல்லாமே பார்த்தாச்சுங்க. கால்சியம் பத்தி பார்த்தாச்சு, அதோட இம்பார்ட்டன்ஸ் பார்த்தாச்சு, அதோட ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ இதெல்லாம் ஓகே. இப்போ நம்ம எவ்வளோ எடுத்தா நம்ம ஒரு நாளைக்கான டெய்லி ரெக்குவயர்மெண்ட் ஆஃப் கால்சியம் வந்து கம்ப்ளீட் ஆகும்னு தெரிஞ்சாதான் நம்ம ப்ராப்பராக எடுக்க முடியும். ஸோ என்னென்ன ஃபுட்டில் வந்துட்டு எவ்வளோ எவ்வளோ கால்சியம் லெவல் இருக்கு, ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணுன்றதை நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு ஒரு கப் ஆஃப் மில்க் நம்ம கொடுத்துட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட கால்சியம் இன்டேக் ஒரு நாளைக்கான டெய்லி ரெக்குவயர்மெண்ட் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு இந்தந்த இந்தந்த ஏஜ் லிமிட்னு ஒன்று இருக்கு. அந்தந்த ஏஜ் பர்சன்ஸ் வந்து இவ்வளோ இவ்வளோ எம்ஜி ஆஃப் கால்சியம்ஸ் வந்து எடுத்துக்கணும்னு இருக்கு ஃபுட்டில். ஸோ அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். One to three years of ஏஜ்ல இருக்க குழந்தைங்க வந்து five hundred mg of calcium வந்து ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஃபோர் டு எயிட் இயர்ஸ்ல இருக்க குழந்தைங்க eight hundred mg of calcium ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். நைன் டு எயிட்டீன் இயர்ஸ் இருக்க டீனேஜர்ஸ் எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா thousand three hundred mg of calcium எடுத்துக்கணும். நைன்டீன் டு ஃபிஃப்டி இயர்ஸ்ல இருக்கவங்க thousand mg of calcium, thousand to thousand two hundred mg of calcium நம்ம எடுத்துக்கிட்டா போதும். And fifty year fifty and fifty above இருக்கவங்க வந்து நிறையவே நம்ம பால் வந்து எடுத்துக்கணும். Thousand three hundred mg, thousand three hundred to thousand five hundred mg நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் ப்ரெக்னன்சி லாக்டேட்டிங் மதர்ஸ் வந்து நிறைய பால் வந்து கன்சியூம் பண்ணணும். Thousand three hundred to thousand five hundred mg நம்ம எடுத்துக்கணும். ஓகே, இப்போ நான் எவ்வளோ எவ்வளோ எடுத்துக்கணும்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ எந்தெந்த ஃபுட்ல எவ்வளோ எவ்வளோ எம்ஜி ஆஃப் கால்சியம்ஸ் இருக்கு நான் வந்து சொல்றேன். ஸோ அதுபடி உங்களோட மீல் பிளானை வந்து நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் கப் ஆஃப் மில்க்ல வந்து எவ்வளோ எம்ஜி ஆஃப் கால்சியம் இருக்குன்னா one twenty five mg of calciums இருக்கு. இதே நீங்க காலை அண்ட் நைட் ரெண்டு நேரம் மில்க் கொடுக்குறீங்க அப்படின்னா two forty mg of calciums வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். எக் எடுத்துக்கிட்டோம், ரெண்டு ஹோல் எக் எடுத்துக்கிட்டோம்னா ஃபிஃப்டி எம்ஜி ஆஃப் கால்சியம்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. அண்ட் ஒரு கப் ராகி, அதாவது ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் ராகி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா three forty four mg of calcium கிடைக்குது. ஹண்ட்ரட் கிராம் ஆஃப் சன்னால fifty seven mg of calcium. Spinach, அதாவது ஒரு கட்டு கீரையில ஒரு ஒன் கப் ஆஃப் கீரை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுல two forty four mg of calcium இருக்கு. சீஸ் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒன் கப் ஆஃப் சீஸ்ல two twenty seven mg of calcium இருக்கு. ரெண்டு கப் மோர் குடிக்கிறீங்க அப்படின்னா one twenty five mg of calcium வந்து அன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடும். அண்ட் இதுல தான் வந்து ஷாக்கிங்கே இருக்க போது, ஹண்ட்ரட் கிராம் ஆஃப் செசமி சீட்ல வந்து எவ்வளோ கால்சியம் இருக்கும்னு கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க. It's nine eighty nine mg of calcium இருக்கு, நியர்லி தௌசண்ட். நெக்ஸ்ட் வந்து ஃபிக். இந்த ஃப்ரூட்ல வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the ஃப்ரூட்ல கம்பேர் பண்ணும்போது இதுல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. One sixty two mg of calcium for hundred grams of fig. Chia seed, chia சீட்ல one table spoon of chia சீட்ல seventy eight mg of calcium இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நார்மலா நம்ம சாப்பிட்ற பப்பாயா இதெல்லாம் பார்க்கலாம். பப்பாயால டுவெண்ட்டி எம்ஜி ஆஃப் கால்சியம் இருக்கு ஒன் பப்பாயால. அண்ட் ஒன் கம்ப்ளீட் கோவால எயிட்டீன் எம்ஜி ஆஃப் கால்சியம் இருக்கு. ஒயிட் பீன்ஸ் இருக்குல்ல, அதுல one cup of white beans வந்து two forty nine mg of calcium இருக்கு. ஹண்ட்ரட் கிராம் ஆஃப் ப்ரொக்கோலியில வந்து ஃபிஃப்டி கிராம்ஸ் ஆஃப் கால்சியம் இருக்கு. அண்ட் ஆரஞ்சு வந்து நம்ம ஊர்ல நிறையவே கிடைக்கும். ஆரஞ்சுலேயும் வந்து ஒன் ஹோல் ஆரஞ்சில் fifty five mg of calcium இருக்கு.
ஓகே, இப்போ நீங்க பார்த்து பார்த்த ஃபுட் எல்லாமே வந்து கால்சியம் அதிகமா இருக்கிற ஃபுட்ஸ் தான் நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லி வந்து ப்ராப்பரா மீல்ல வந்து இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. ஒன் கப் ஆஃப் மில்க் வந்து குடிச்சிட்டு என்னன்னா நம்மளுக்கு கால் வலி வருதே, முட்டி வலி வருதே, ஐயோ நம்ம கால்சியம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு ப்ராப்பர் டயட் நாலேஜோட நீங்க வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பா வந்து எல்லாமே சரியாயிடும். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம என்ன பத்தி பார்க்க போறோம் பார்ட் டூல அப்படின்னா, இந்த கால்சியமே வந்து பாடியில இன்க்ரீஸ்டா இருந்துச்சு இல்ல டிக்ரீஸ்டா இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன சிம்டம்ஸ் வரும், அதுல அது அந்த பாடியில வந்து என்னென்ன பக்க விளைவுகள் வரும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம்.